பாலிவுட் சினிமாவில் ஜாம்பவான் நடிகர் அமிதாப் பச்சன் தன்னுடைய திரை வாழ்க்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் துவங்கினார். இன்று வரை சினிமாவில் தொடர்ந்து ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நடித்துக் கொண்டிருக்கின்றார். தமிழில் இவர் வேட்டையன் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இணைந்து நடித்திருந்தார். எண்பத்தி ரெண்டு வயதாகும் அமிதாப் பச்சன் தற்போதும் தொடர்ந்து படங்களை நடித்து வருகின்றார். சமீபத்தில் அமிதாப் அவருடைய எக்ஸ் தளத்தில் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று பதிவிட்டிருந்தார். அதை கண்ட ரசிகர்கள் அமிதாப் சினிமாவை விட்டு விலகப் போவதை தான் இப்படி குறிப்பிட்டுள்ளார் என்று கூறி பெரும் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த நிலையில் தற்போது இது குறித்து விளக்கம் அளித்துள்ளார் அமிதாப். அதில் நான் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று பதிவிட்டதில் என்ன தவறு இருக்கின்றது? நான் படம் பிடிப்புக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்ற அர்த்தத்தை தான் பதிவிட்டேன் என்று கூறியிருக்கின்றார். இதை கேட்டு தற்போது ரசிகர்கள் நிம்மதி அடைந்திருக்கின்றனர்.